சாயங்காலம் ஒரு வீடியோ போடுறேன். பார்க்குறீங்களா? பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த விஎன் ஆப்பில் எப்படி போய் ஆப்பில் போய் எப்படி வீடியோ எடுக்கிறது, எப்படி ஜூம் பண்ணுறதுன்னு வேணால் ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? எப்படி உங்கள் முகத்தை நீங்கள் பல பலன்னு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க பிரபு. பிரபு எப்படி இந்த பல பலன்னு முகத்தை வச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா ஆரோக்கியத்தை பற்றி கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவேன். வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் ஆகுது எனக்கு. காலையில் நம்மளுக்கு வந்து உடற்பயிற்சி ரொம்பவே முக்கியம் நம்மளுக்கு. அது இல்லாமல் நம்ம நாக்கு ருசிக்காக நம்ம கண்டதை சாப்பிடக்கூடாது. அது முதல்ல நம்ம நிறைய விஷயத்துல வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நம்மள. நம்ம வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளை வந்து உடம்ப மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால முதல்ல எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி நான் பண்ணிட்டு மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிலில் போகும்போது ரொம்ப கவனமாக அப்படியே வெயிலையே சுற்றக்கூடாது. ஏதாவது போட்டு கட்டிட்டு கண்ணாடியெல்லாம் போட்டு தான் வண்டி ஓட்டுவேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாசத்துல ரெண்டு வாட்டி வந்து நான் வந்து வீட்லேயே வந்து முகத்துக்கு போடுறதுக்காக ஒரு பவுட்ரு அரைச்சி வச்சு போடுவேன். அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் தான். நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ கொஞ்ச நேரத்தில். ஓகே சிஸ்டர் வீடியோ போடுங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நான்வெஜ் ரொம்பவே சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி வந்து வெளியே போயிடும். அந்த எனர்ஜி வந்து சேர்க்கறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? நிறைய நான்வெஜ் சாப்பிட்டோம்னா அந்த எனர்ஜி ஃபுல்லாக ஜீரணம் பண்ணுறதுக்கே ரொம்ப எனர்ஜி தேவைப்படும். அதே வெஜிடபிள் சாப்பிட்டோம்னா ஈஸியாக ஜீரணம் அடைஞ்சிடும். வெஜிடபிள் நான் நிறைய சாப்பிடுவோம் நாங்கள். ஹெல்த் இஷ்யூனால நான் வெஜிடபிள் நிறைய யூஸ் பண்ணுவோம். நார் சத்து உள்ள காய்கறிகள் நிறைய சாப்பிடணும் நம்ம. நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம், ஆனால் நார் சத்து உள்ள காய்கறி ஈவனாக எடுத்துக்கணும். நார் சத்து எதில் எதில் இருக்குன்னா பீன்ஸு, பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறியில் வந்து நிறைய நார் சத்து இருக்குது. நீர் சத்தும் இருக்குது அதில். அதனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது சொரக்காலாம் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. வெள்ளை பூசணிக்காவும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஒரு இந்த சைஸில் வந்து ஒரு குட்டி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் சிறுபருப்பு, சிறுபருப்பு எழுதிக்கிங்க வேணா, சிறுபருப்பு, அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசி, இது மூணும் சேர்த்து மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் போட்டு வச்சுடுங்க. ஒரு மாதத்துக்கு தேவையானது வந்துடும் அது இவ்வளோ டம்ளரில் எடுத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணும் சேர்த்து அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அது ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு பவுலில் போட்டுடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் தயிர் விடணும். அதில் வந்து நாலு ட்ராப் வந்து லெமனோட சொட்டு விடணும். சரிங்களா? ஜென்ஸாக இருந்தால் மஞ்சத்தூள் போடக்கூடாது, லேடிஸாக இருந்தால் மஞ்சத்தூள் போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சிடணும். அது நல்லா ஊறிட்டு அது வந்து நல்லா பபிள் மாதிரி வரும். அது கொஞ்சம் நல்லா ஊறிடும். நல்லா ஊறினா எப்படி மாவு எப்படி உப்பி வரும், அந்த மாதிரி அது இருக்கும் பத்து நிமிஷத்தில். அதுக்கப்புறம் எடுத்து மூஞ்சில வந்து அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக அப்படியே படுத்துடணும். நம்ம ரிலாக்ஸாக படுத்துன்னு இருந்துட்டு அது கொஞ்சம் ட்ரை ஆகி வந்து காஞ்சிடும். காஞ்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பச்சை தண்ணியில் முகத்தை வந்து கழுவிடணும். கழுவிட்டு நீங்கள் வந்து உங்கள் கண்ணாடியில் அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இது போட்ட பிறகு ஒரு ஃபோட்டோ எடுங்க. இது போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். மொத்தம் மூணு ஃபோட்டோ எடுக்கணும். நீங்கள் மூணு ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த மூணுத்தையும் ஒன்றா வச்சு பாருங்க. போட்ட உடனே ஒரு ஃபீல் இருக்கும், அஞ்சு மணி நேரம் கழிச்சு ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு நாள் ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பல பலன்னு மின்னும். நான் இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டது, அது ஒரு மாதம் முன்னாடி போட்டதே இவ்வளோ பிரைட்னஸாக இருக்குது பாருங்க. நான் எந்த ஒரு பிரைட்னஸும் போடலை. அதுக்கப்புறம் பவுட்ரே யூஸ் பண்ண மாட்டேன். பவுட்ரு யூஸ் பண்ணக்கூடாது, அது யூஸ் பண்ணால் வேஸ்ட் ஆகிடும் நம்மளோட பேக்கேஜெல்லாம். அதுக்கப்புறம் வெளியே வண்டி ஓட்டுறவங்க நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் போட்டிங்கன்னா வெளியிலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ தூசு தும்மெல்லாம் வந்து நம்ம ஃபேஸில் தான் அட்டாக் பண்ணும், நம்ம பாடியில் வந்து அட்டாக் பண்ணாது. ட்ரெஸ் இருக்கிறதுனால நம்ம ட்ரெஸ் மேலே போயிடும். ஆனால் முகத்தில் தான் ஃபஸ்ட்டு வந்து எதா இருந்தாலும் நம்மளுக்கு கிருமிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே முகத்தில் தான் வரும். அது வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து சுடுதண்ணியை சும்மா வெறும் சுடுதண்ணியை கூட நம்ம காய்ச்சிட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு கல்லுப்பு மஞ்சள் போட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம ஆவி பிடிக்கணும். மூடி போட்டு பிடிக்க தேவையில்ல, அப்படியே வச்சு ஆவி பிடிச்சிட்டு இதை வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஃபேஸ் வந்து ரொம்ப சைனிங்காகவும் இருக்கும், அது பிரைட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து ஹெல்த்தி மூலிமா நம்ம என்ன கற்றுக்குறோன்னா இது வந்து அழகாக வந்து அந்த அழுக்கெல்லாம் வேற எடுத்துடும். அது நம்ம வந்து இது எல்லாமே இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.